வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் எப்பவுமே TNPSCல ஒரு எக்ஸாம் நடந்து முடிஞ்ச உடனே ஆன்சர் வந்து எழுதி வச்சிருவேன் நார்மல் மெத்தட்லேயே. இங்கே பாருங்களேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2025 8/2/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாம் கொஷின். அதை நான் என்ன பண்ணியிருப்பேன், ஒரு ஃபைல் மாதிரி பண்ணிட்டு இதில் வந்து அழகாக எழுதி வச்சிருவோங்க. ஸோ இங்கே பாருங்களேன், அழகாக எழுதி வச்சிருப்பேன். ஸோ இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால் 2022 இருந்தே ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்ச உடனே நான் என்ன பண்ணிடுவேன், எழுதி வச்சிருவேன். இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 31/8/2025 அன்னைக்கு ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. அந்த எக்ஸாம் கொஸ்டின் கூட நான் எழுதி வச்சிருக்கேன். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2025 வந்து பார்த்தீங்கன்னா 7 எக்ஸாம் நடந்திருக்குங்க. அதுக்கப்புறம் 2023 வந்து பார்த்தீங்கன்னா 22 எக்ஸாம் நடந்திருக்குங்க. பாருங்க, ஃபுல்லாக கைப்பட எழுதி வச்சிருக்கோம். சரிங்களா? எங்க வேணாலும் எடுத்து பார்த்தாலும் கைப்பட எழுதி வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2024 TNPSC எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம 8 எழுதி கொடுத்தது, டீமோட 8. மொத்தம் 13 எக்ஸாம் வந்துச்சு. ஒவ்வொரு ஷீட்ல எழுதி வச்சிருப்பாரு அழகா. இது பாருங்க, நார்மல் மெத்தட்லேயே இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த எக்ஸாமு இங்க பாருங்க, அழகா என்னது இது வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்காக அவர் என்ன பண்ணியிருப்பாரு, பெருசு பெருசாக எழுதி வச்சிருப்பாரு. பட் இது நார்மல் மெத்தட்ல இருக்கும். சரிங்களா? ஸோ 19, 20, 22, 25 கொஸ்டின். சரிங்களா? அதுக்கடுத்தது இங்க பாருங்க, 6/1/2024 TNPSCல கேட்டிருப்பாங்க. ஸோ எந்தெந்த கொஸ்டின் எந்தெந்த எக்ஸாம் நடக்குதோ அதெல்லாம் தெளிவாகவே நாங்கள் எழுதி வச்சிருக்கோம். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 2022 காஞ்சிபுரம் இன்ஸ்டியூட்ல இருக்கு. நான் அதை வந்து இன்னொரு முறை காமிக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ என்னத்துக்கு இந்த வீடியோ அப்படின்னு கேட்டால், நிறைய பேர் எங்கிட்ட என்ன சொன்னீங்கன்னா, சார் நீங்கள் ப்ரீவியஸ், இப்போ நம்ம ஜிஎஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுக்குறோம்ல, அதே மாதிரி மேக்ஸுக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. சரி, நான் அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன், கரெக்ட் தானே, வேணுன்றவங்க வாங்கிட்டுமே அப்படின்னு 2023, 2024, 2025 கடைசி, அதான் சொன்ன 31/8/2025. இதுக்கப்புறம் இப்போ குரூப் 2 தான் நடக்க போகுது, வேற எந்த எக்ஸாமும் நடக்காது. மொத்தமாக 42 எக்ஸாம் இருக்கு 2023 இருந்து 2025 வரைக்கும். 42 எக்ஸாம்னா 1050 கொஸ்டின். 1050 கொஸ்டினும் வித்து சால்வ்டோட சால்வ் பண்ணியே வச்சிருக்கோம். ஸோ இது வேணுன்றவங்க இது உமாண்டு ஃப்ரீயாக கொடுக்க முடியுமா? நீங்களே யோசித்து பாருங்க. பாருங்க, இது எவ்வளோ இருக்குது பாருங்க. இது அதுக்கப்புறம் இது 2023, 2025, சரிங்களா? இதை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு PDF வேணுன்றவங்க வாங்கிக்கிங்க. அதுவும் ரொம்ப கம்மியான ரேட் தான், 198 ரூபாய்.
1050 கொஷின் சால்வ்டு 198 ரூபாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா QR code கொடுத்துருக்கேன், UPI நம்பரும் கொடுத்துருக்கேன். என்னோட நம்பர் தெரியல, 944 அப்படின்னு. ஸோ 9442430457 இந்த நம்பருக்கும் நீங்கள் ஜிபே பண்ணலாம். சரிங்களா? நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் Account Detail தாரேன். அதில் 198 ரூபாய் பே பண்ணிட்டு ScreenShot எடுத்துங்க. எடுத்துட்டு இது வரைக்கும் பாருங்க, 7448448356 இந்த நம்பருக்கு அந்த ScreenShot டை WhatsApp பண்ணுறங்க. பண்ணிட்டா 6லேருந்து 12 மணி நேரத்தில் உங்களுக்கு பிடிஎஃபாகவே ஸ்கேன் பண்ணியே கொடுத்துருவோம். சரிங்களா? அழகாக கைப்பட எழுதுனது தான். ஸோ இதை அப்படியே ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அந்த பிடிஎஃப்ல உங்களுடைய மொபைல் நம்பரும் இன்க்ளூடாக வாட்டர் மார்க் போட்டு கொடுப்போம். ஏன்னா அது ஸ்பெஷலாக உங்களுக்கானது. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. நான் வந்து மறுபடியும் சொல்லிட்டு, இது எல்லாமே நம்ம வெப்சைட்டில் ஃபோட்டோ காப்பியாக இருக்குது. ஓகேவா? நான் ஃபோட்டோ காப்பியே பார்த்துக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை எனக்கு PDF தான் வேணும், மொபைலில் என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகத்தான் நான் இதை வந்து கொடுக்குறேன். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Demo PDF அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகேவா? அதை ஓப்பன் பண்ணி பாருங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா வாங்கிக்கோங்க. இல்லை வேணாப்பா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஸோ 198 ரூபாய் நீங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் Account Detail கொடுத்துருக்கேன். பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு ScreenShot அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். 2022 காஞ்சிபுரம் இன்ஸ்டியூட்டில் இருக்குது. நான் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் இருக்கேன். மேபி நான் அங்கே போனால் அதை காமிக்கிறேன். பட் இப்போதைக்கு வந்து போதும். 2023, 24, 25, 42 எக்ஸாமு, 1050 கொஸ்டின், அதுவே போதும். ஏன்னா லாஸ்ட் எக்ஸாம் தான் நம்ம பார்க்கணுமே தவிர ரொம்ப ஓல்டுலாம் பார்க்க தேவையில்லை. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.